ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஈஸியான மெத்தடில் வேலைக்கு நம்ம போகலை, வீட்டில் தான் இருக்கோம் அப்படின்னா கூட இந்த மெத்தடில் ரொம்பவே சிம்பிளாக சேமிக்க முடியும். சேமிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மெத்தட், 1ஆந்தேதி 1 ரூபா போட்டாச்சு, 2ஆந்தேதி 2 ரூபா. அந்த மாதிரி நீங்கள் 31 நாள் போட்டிங்கன்னா 496 ரூபா கிடைக்கும். கூட ஒரு 4 ரூபா போட்டு 500 மந்த் எண்டில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். செகண்ட் மெத்தட், இந்த மாதிரி ஒரு உண்டியல் வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஆல்ரெடி இதில் சேவிங் பண்ணுறேன். கட்டாயமாக இதில் டெய்லி காசு போடணும் அப்படி இல்லை, ஏன்னா நம்மகிட்ட டெய்லி ஏன்ட்டெல்லாம் காசு இருக்காது. அதனால் இருக்கிறப்போ நீங்கள் மினிமம் 50 ரூபா, மேக்ஸிமம் 100 ரூபா. இந்த மாதிரி நீங்கள் இந்த உண்டியல் நிறைய வர போட்டு உடைக்கிறப்போ கண்டிப்பாக இதில் ஒரு 1000 கிடைக்கும். தேர்ட் மெத்தட், உங்கள்கிட்ட கிடைக்கிற 20, 10 ரெண்டில் எதுனாலும் நீங்கள் சேமிக்கலாம். நான் கிடைக்கிற 20 ருபீஸெல்லாம் சேவ் பண்ணி மந்த் எண்டில் கண்டிப்பாக இதில் 500 கிடைக்கும். உங்களுக்கு விருப்பமானதை நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம் இதில். ஃபோர்த்து மெத்தட், சில்லறைகளை சேவிங் பண்ணலாம். ஆனால் சில்லறைகளை மொத்தமாக கடையில் கொண்டு கொடுக்குறப்போ நிறைய கடையில் வாங்க யோசிக்கிறாங்க. அதனால் என்கிட்ட இப்போ 100 ரூபா நோட்டு இருக்குது அப்படின்னா அதை பத்திரப்படுத்திட்டு மளிகை கடைக்கு போகிறோம், 20 ரூபா 30 ரூபாய்க்கு சாமான் வாங்க வேண்டியிருக்கு அப்படின்னா இந்த சில்லறைகளை யூஸ் பண்ணிடுவேன், நோட்டை பத்திரப்படுத்திடுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.